ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது ஒன்று கேப்பப் ஆகலாம். கேப்பப் ஆகி நம்மளுக்கு அந்த மேலே லெவல் வந்து 26,100 அங்கேருந்து போயிட்டு திருப்பி அங்கேருந்து அகெயின் ரிவர்ஸ் ஆகலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இல்லைன்னா கேப் டவுன் ஆகி கீழே டவுன் சைடில் வந்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு ஒரு அப் மூமெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். உங்கள் எல்லாத்துக்குமே நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, கேப் அப்பு இந்த இதை நம்ம 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் நம்ம எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி இந்த இதை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம், இந்த கேப் அப்பை, ஓகேவா? சரி, ரைட், ஓகே. இன்றைக்கி என்ன ப்ரோ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அப் சைடில் லெவல் 26,100 சொல்லியிருந்தோம். கீழே டவுன் சைடில் லெவல் வந்து 25,950 நம்ம சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கீழே டவுன் சைடில் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இதுதான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம நேற்று சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, கீழ் மேலே வந்து 26,100 அப் சைடில் க்ளோஸ் வச்சு ட்ரேட் நடந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த வாரம் இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஆல் டைம் ஹையாக பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சைட்வேஸ் மாதிரி தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் ட்ரேட் நடந்திருக்க மாதிரி தெரியும். ஆனால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாகவே 2-3 மாதமாகவே நம்மளோட அனாலிசிஸ் படி பார்த்திங்கன்னா ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டு மட்டும்தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கிளியரான விஷயம் புரியும். சரி, ஏன் ப்ரோ இந்த அளவுக்கு இந்த இடத்துல மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்க? ஸோ நம்ம ஆல்ரெடி முன்னாடி கீழே லெவல் ஒரு லெவல் சொல்லியிருந்தேன், 24,350. அது எந்த லெவலுக்கு மேனிப்புலேட் பண்ணாங்கன்றது ஆல்ரெடி அந்த டயத்தில் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தப்பயே உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்னமும் அந்த 24,350 அவங்க இன்னமும் கிளியர் பண்ணலை, சரியா? அப்போ அந்த இதில் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணாங்களோ சேம் அதே கான்செப்ட் தான் இப்போ நம்மளுக்கு இந்த மேலே இருக்கிற லெவல்லையும் உங்களுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். சரி, ஓகே. இன்றைக்கி என்ன ப்ரோ நடந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இந்த 950 நம்ம எதுக்காக சொன்னோம், நேற்று அதாவது திங்கக்கிழமை காலையில் ஓப்பன் டு நம்ம லெவல் கொடுத்துருந்தது எது வரைக்கும் வச்சுருந்தோம், 26,035. அது வரைக்கும் நீங்கள் போட்டு பாருங்கள். அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 160 பாயிண்ட் வரும், சரியா? அந்த 160 பாயிண்ட்டை தான் நம்ம டிவைட் பண்ணி நம்ம லெவலுக்கு அந்த 75ஐ நம்ம டிவைட் பண்ணி போட்டு பார்த்தோம்னா எந்த லெவலுக்கு வருதோ அந்த இதை பாதியாக போட்டு நம்ம கீழே வந்து 950 நம்ம சொல்லியிருந்தோம். சரி, 950க்கு மேலே கீழே இறங்கியிருக்காங்களே ப்ரோ, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தமாக நீங்கள் அந்த ட்ரேடோட மொத்த இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது 17ஆம் தேதி நடந்திருக்கு பார்த்தீங்களா? அது லோ டு நேற்றுக்கு நடந்த ஹை அது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு மார்க்கெட் அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த இதை வந்து 50% வந்து கம்ப்ளீட் பண்ணலை. ஆல்ரெடி நம்ம வந்து கிளியராகவே சொல்லியிருந்தோம். ஆமாம், ஃப்ரைடேவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம் அந்த 50% வந்து கிளியர் பண்ணலை அப்படின்றத. ரெண்டாவது மண்டே மார்க்கெட்லேயும் நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தோம் அந்த 50% வந்து இன்னும் கிளியர் பண்ணாமல் தான் இருக்காங்க அப்படின்றதுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி நீங்கள் எடுத்து ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் நம்ம ஒவ்வொரு நாளும் 5 மினிட்ஸ் கேண்டில் நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி இன்றைக்கி 5 மினிட்ஸ் கேண்டில் கீழே பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அகெயின் வந்து திரும்பி போய் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்கன்னா பண்ணலை அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். சரி, இங்கேருந்து ஒரு அப் மூமெண்ட் கொடுத்துருக்காங்க, டவுன் மூமெண்ட் கொடுத்துருக்காங்க, திருப்பி அங்கேருந்து ஒரு அப் மூமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட கான்செப்ட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் அதுலேயும் ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், ஒரு 85 பாயிண்ட் வரும். அந்த 85 பாயிண்ட்டுக்கு தான் உங்களுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் நம்மளோட கான்செப்ட் இப்படி அந்த மந்த்லியில் நம்ம எடுத்துருப்போம்ல 75, அந்த 75ஐ டபுளாக போட்டிங்கன்னா என்ன எவ்வளோ பாயிண்ட் வருதோ ஸோ அதே பாயிண்ட்டு தான் இன்றைக்கி உங்களுக்கு மார்க்கெட்டில் ட்ரேட் நடந்திருக்குது. நேற்றுக்கு பொறுத்த வரைக்கும் 75 + 35 அப்படின்னு போட்டு நம்மளுக்கு ட்ரேட் நடந்திருந்தது. இன்றைக்கி அந்த 75ஐ டபுளாக போட்டிங்கன்னா ஒரு 150 வரும். அந்த 150க்கு தான் இன்றைக்கி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கிளியரான வியூவாக தெரியும். சரி, ஓகே ப்ரோ, இந்த மாதம் நம்மளுக்கு ஒரு ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சா? இன்னும் கிடைக்கல. கிளியராக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த திங்கக்கிழமையோட 5 மினிட்ஸ் கேண்டில் பார்த்திங்கன்னா அதுக்கும் இதுக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு 10 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட்டு, 10-20 பாயிண்ட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த 10-20 பாயிண்ட்டுக்காக அவங்க வந்து கீழே டவுன் சைடில் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. மேனிப்புலேட் தான், இதுவும் மேனிப்புலேட் தான் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டில். உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ கொஞ்சம் நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயந்தான், மார்க்கெட்டை கொஞ்சம் நல்லா கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸாக எல்லாருமே ட்ரேட் எடுக்க முடியும். எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் நடக்குதுன்றது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டு தான் வந்துகிட்ருக்கேன். ஸோ மேலே கொடுக்க வேண்டிய பாயிண்ட்டை கீழே கொடுப்பாங்க, கீழே கொடுக்க வேண்டிய பாயிண்ட்டை அப்படியே மேலே கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனில் மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டு இருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ நம்மளோட அனாலிசிஸ் படி இந்த 2 வீக் இதே இதே மாதிரியே பண்ணாங்கன்னா அடுத்து அப்கமிங் மந்தில் வந்து ஒரு பெரிய டவுன் சைட் ஃபால் இருக்குன்றது நம்மளோட அனாலிசிஸ் படி நம்ம அனாலிசிஸ் பண்ணி வச்சுருக்கோம். பட் இது எந்த அளவுக்கு அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் மார்க்கெட்டோட டைரெக்ஷன் மாறும். ஸோ நம்மளோட இன்றைக்கி ஒரு 2 நாள் நம்மளுக்கு 2 நாளும் சரி, போன வாரத்தோட இதுவும் சரி சேர்த்து நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அப்கமிங் மந்தில் வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடில் தான் மூவ் ஆகுதா என்னன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்மளோட அனாலிசிஸ் படி கண்டிப்பான முறையில் இனியும் இதுக்கு மேலேயும் வந்து அவங்க வந்து ஒரு கண்டினியூவாக வந்து இதே மாதிரியே கொடுத்துருந்தாங்கன்னா என்ன நடக்கலாம் வாய்ப்பு டவுன் சைடில் next month and January 1 and February இந்த 3 மந்த்துமே உங்களுக்கு டவுன் சைடில் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கால்குலேஷன் நம்ம எந்த அளவுக்கு போட்டு வச்சுருக்கோம், எந்த லெவலுக்கு பண்ணியிருக்கோம்ன்றது தெரியும். ஏன்னா போன மாதத்தோட இதை நீங்கள் எடுத்து கண்டினியூ அந்த இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா, மந்தோட இதை எடுத்து பார்த்தீங்கன்னா சடன்லி உங்களுக்கு வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிட்டே இருந்திருப்பாங்க, வந்துகிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த மாதம் கிட்டத்தட்ட இதோட மூணாவது வாரம் ஆயிடுச்சு. இந்த மூணாவது வாரத்துக்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த 75 வந்து சாரி 755 வந்து இன்னமும் கிளியர் பண்ணாமல் அதுக்குள்ளேயே மார்க்கெட்டை வைக்கணுன்றது எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி உங்களுக்கு கீழே கொண்டு வந்து இருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த வீக்குள்ளே அந்த கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எப்படி வேணாலும் மார்க்கெட்டில் டைரெக்ஷன் மாறலாம், மேனிப்புலேட் பண்ணலாம். ஏன்னா இது ஃபுல்லாக யார் கொடுக்குறது, மார்க்கெட்டை யார் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்க மனசு வச்சு ஸோ அவங்களோட எண்ணப்படி தான் மார்க்கெட் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆல்ரெடி வீடியோவோட ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லியிருப்பேன். Big player and small player, 2 player இருக்காங்க மார்க்கெட்டில். இப்போ பண்ணுறது எல்லாமே வந்து ஸ்மால் பிளேயர் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு சின்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. இப்போ பிக் பிளேயர் வந்து ப்ளே பண்ணுவாங்களா, அது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பிக் பிளேயர் வந்து உள்ளே வந்து மார்க்கெட்டை எந்த அளவுக்கு அப்சைடில் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, ஸோ அவங்களோட மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தான் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுமா பண்ணாதான்றது ஒரு சின்ன ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சேம் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். மேலே அப்சைடில் வந்து 26,100 இந்த மந்தோட ஹை இருக்குது, நம்மளுக்கு அந்த லெவல் வரைக்கும் வந்திருக்குது 75ன்னு நினைக்கிறேன்.
சாரி, இருங்க போட்டு பார்ப்போம். ஆமாம், 26,075. ஸோ இதுதான் நம்மளுக்கு இந்த மந்தோட ஹை இருக்குது. மேலே மார்க்கெட்டு அந்த ஹையை வந்து ப்ளே பண்ணுறாங்களா என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். கீழே டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். 800 தந்தாங்கன்னா 750 இந்த லெவல் இருக்குது. கீழேயும் நம்மளுக்கு 730ஐயும் வந்து கிளியர் பண்ணலை இன்னமும் மார்க்கெட்டில். அதுக்கும் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி கீழே ஜஸ்ட்டு வந்துட்டு அங்கேருந்து மேலே போயிருக்காங்கன்றது தெரியும். இந்த 730, 704 இது எல்லாமே வந்து உங்களுக்கு 50%ஓட லெவல் தான். ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு சொன்னது தான். 50%ஓட லெவல்ஸ் தான் இந்த இது எல்லாமே. ஸோ இதுக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஸோ நாளைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிற எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான். ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் எடுக்கணும். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன்லேயே போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. ஏன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்றது அவங்களோட ஒரு ஸ்ட்ரகிள்லேயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். கொஞ்சம் பார்த்து கவனமாக கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. Thank you for வாட்சிங்.